வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் 7. தன் கையில் இருந்த புத்தகத்தை விழியெடுக்காமல் பார்த்து இல்லை இல்லை முறைத்து கொண்டிருந்தாள் ஊர்மிளா. அவளருகில் அமர்ந்தபடி அந்த புத்தகத்தில் இருந்ததை பொறுமையாக விளக்கி கொண்டிருந்தான் சைத்தன்யன். ஊர்மிளாவிற்கும் படிப்பிற்கும் அவ்வளவாக ஆகாது. வெகு சிரமப்பட்டு முட்டி மோதித்தான் கற்றுக்கொள்வாள். ஆனால் ஒரு முறை ஒரு விஷயம் அவள் மனதில் பதிந்துவிட்டால் போதும், அவ்வளவு எளிதாக அதை மறந்துவிட மாட்டாள். படிப்பை பொறுத்தவரை மட்டும்தான் அவள் இப்படி. மற்ற அனைத்து விஷயங்களிலும் அவள் படு சூட்டிகை. பெரியவர்களை மதிப்பதாகட்டும், சமையல், கோலம், பாட்டு, நடனம், விளையாட்டு என அனைத்திலும் வெளுத்து வாங்குவாள். படிப்பில் மட்டும்தான் சற்று பின்தங்கியிருப்பாள். இவ்வளவு ஏன், அவளது தந்தைக்கும் மாமாவுக்கும் பலமுறை தொழில் விஷயங்களில் ஐடியா கொடுத்திருக்கிறாள். புரிந்ததா இல்லையா? சைத்தன்யன் வினவியதற்கு ம் ம் என்று வேக வேகமாக தலையாட்டி வைத்தாள். கூட ஹா என்ற கொட்டாவி வேறு. சுத்தம், இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுத்ததையெல்லாம் கொட்டாவி விட்டு கோட்டை விட்டுட்டியா? தலையிலடித்து கொண்டான் சைத்தன்யன். நான் என்ன பண்ணட்டும் சைத்து, புக்கை எடுத்தாலே தூக்கம்தான் வருது. நீ இப்படியே தூங்கிட்டே இரு, செமஸ்டர் ரிசல்ட்டும் தூங்கிட்டே போயிடும். அவன் சற்று கண்டிப்புடன் கூறவும், சரி சரி, நான் தூங்க மாட்டேன், நீ சொல்லிக் கொடு. கைக்குட்டையை தண்ணீரில் நனைத்து தன் கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள். அவன் மீண்டும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்க அவள் மீண்டும் தலையாட்ட ஆரம்பித்தாள். 10 நிமிடம்தான் சென்றிருக்கும். அவள் மீண்டும் ஒரு கொட்டாவியை எழுப்ப அவன் கடுப்பானான். மக்கு மக்கு, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, கடைசி வரைக்கும் ஃபெயிலாகி ஃபெயிலாகி இந்த காலேஜையே கட்டிட்டு அழு. அவன் சரமாரியாய் திட்ட ஆரம்பிக்க, சும்மா என்னை திட்டாதே, எனக்கு புரியற மாதிரி சொல்லி கொடுக்கறதை விட்டுட்டு தூக்கம் வர்ற மாதிரி சொல்லி கொடுக்கற, அது யார் தப்பு, உன் தப்பு தானே? மூக்கு விடைக்க கத்தினாள் அவள். அது சரி, சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருந்தவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இதை சொல்லிக்கொடு அதை சொல்லிக்கொடுன்னு நச்சரிச்சுட்டு இப்போ என் மேலேயே குறை சொல்றியா உன்னை? அவளது தலையில் அவன் கொட்டி வைக்க, ஆ, கொட்டி கொட்டியே நான் குட்டையா போறேன். மூக்கை சுருக்கியபடி தலையை தேய்த்து விட்டு கொண்டே கத்தினாள் அவள். இந்த காட்சியை ஒரு ஜோடி கண்கள் கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தன. கேன்டீனுக்கு வெளியே இருந்த மரத்தடியில் இவர்கள் இருவரும் அமர்ந்திருக்க, கேன்டீனின் உள்ளே இவர்களை முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தான் பைரவன். அவர்கள் இருவரும் வந்து அமர்ந்ததிலிருந்து வெறித்து கொண்டிருந்த பைரவனின் மனம் உலைக்களமாய் கொதித்து கொண்டிருந்தது. அவர்கள் இருவரது நெருக்கத்தையும் பார்க்கும்போது ஏன் என்று அறியாமலேயே கோபம் கட்டுக்கடங்காமல் பெருக அவனது கைமுஷ்டிகள் இறுகின.
ஊர்மிளாவின் தலையில் சைத்தன்யன் கொட்டிய நொடி பைரவனது ஆத்திரம் கரையுடைக்க தன் முன்னால் டேபிளின் மீது இருந்த கண்ணாடி கிளாஸை தரையில் விட்டெறிந்தான். கலீர் என்ற சப்தத்துடன் அந்த கண்ணாடி கிளாஸ் கீழே விழுந்து நொறுங்க அவனது நண்பர்கள் அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினர். நாற்காலியில் இருந்து எழுந்தவன் எழுந்த வேகத்தில் அந்த நாற்காலியை எட்டு உதைத்துவிட்டு விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அவன் உடைத்து போட்ட நாற்காலிக்கும் கண்ணாடி கிளாஸுக்கும் பணத்தை கொடுத்துவிட்டு அவனது நண்பர்கள் அவன் பின்னாலேயே விரைந்தனர். கூண்டு புலி போல் ஆடிட்டோரியத்தில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தவனையே பார்த்து கொண்டு அமைதியாய் நின்றிருந்தனர் அவனது நண்பர்கள். என்ன தைரியம், என் கண்ணு முன்னாடியே அவளை உரசிக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறான். எல்லாம் அவள் கொடுக்கிற இடம். பைரவன் முகம் இறுக கருவி கொண்டிருக்க நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். இப்போ எதுக்குடா இவ்வளவு கோபப்படுற? அமைதியாய் கேள்வி எழுப்பினான் பைரவனின் நண்பன் விஜய். கோபப்படாம சிரிக்கவா செய்வாங்க? ரெண்டு பேரையும் பார்த்தல்ல எப்படி பல்லை காட்டி காட்டி பேசிட்டு இருந்தாங்கன்னு விஜயிடம் எகிறினான். சரி, அவங்க சிரிச்சு பேசிக்கிறதுக்கும் நீ கோபப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் மீண்டும் அமைதியாய் வினவ பைரவனின் நடை சட்டென்று நின்றது. நண்பன் கேட்ட கேள்வி அவன் நெற்றியில் அறைய, ஆமா இப்போ நான் எதுக்கு கோபப்படுறேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். விஜய் கேட்கிறது சரிதான். அந்த பொண்ணு அவன்கிட்ட பேசினால் உனக்கென்ன வந்துச்சு? அவனது மற்ற நண்பர்களும் கேள்வி கணைகளை தொடுக்க ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தவன், அது எப்படி அவள் அவன்கிட்ட சிரிச்சு பேசலாம் என்று மீண்டும் ஆரம்பித்தான். அது சரி. நண்பர்கள் அனைவரும் தலையில் அடித்து கொள்ள விஜய் மட்டும், நீ அந்த பொண்ணை லவ் பண்றியா மச்சி என அமைதியாய் கேட்டு வைத்தான். அவன் கேட்ட கேள்வியில் ஆணி அடித்ததைப் போல் அப்படியே நின்றான் பைரவன். சரசரவென்று உடலில் ஏதோ மாற்றம் நிகழ அவனது இருதயம் வேக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. காதல். அவனது உதடுகள் மெல்ல இந்த வார்த்தையை உச்சரித்தன. சொல்லுடா, அந்த பொண்ணை காதலிக்கிறையா? விஜய் மீண்டும் உலுக்க கனவிலிருந்து விழிப்பவனைப் போல விழித்து வைத்தான் பைரவன். நண்பன் கேட்ட கேள்விக்கான பதிலை அவனே அறியாத போது எப்படி பதில் சொல்வது? இப்போ எதுக்கு குற்றவாளியை விசாரிக்கிறதை போல என்னை நிற்க வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு கிரவுண்ட்ஸில் ப்ராக்டிஸ் இருக்கு. நண்பர்களிடம் எரிந்து விழுந்தவன் அங்கிருந்து அகன்று விட்டான். வியர்க்க விறுவிறுக்க அந்த மைதானத்தை சுற்றி ஓடிக்கொண்டிருந்தான் ராஜபைரவன். அவனது மனதில் ஊர்மிளா தோன்றி அழகாக புன்னகைத்தாள். கூடவே சைத்தன்யனும் தோன்றி அவளுடன் இணைந்து சிரிக்க பைரவனின் ஓட்டத்தின் வேகம் அதிகரித்தது. வேகமாக ஓடியவன் ஒரு கட்டத்திற்கு பிறகு மூச்சு வாங்க வியர்த்து வழிய நின்று தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டான். அவன் அப்படித்தான். தனக்கு சொந்தம் என்று அவன் உரிமை கொண்டாடும் பொருளின் மீது இன்னொருவரின் பார்வை விழுந்தாலே வெகுண்டு விடுவான். பிடிவாதத்தின் தத்துப்பிள்ளை, நினைத்ததை முரட்டுத்தனமாக அடைந்தே பழகியவன்.
அப்படிப்பட்டவனுக்கு தெரியவில்லை, காதல் தனது தடத்தை அழுத்தமாக அவன் மனதில் பதித்துவிட்டது. அவனது பார்வை வெகு உரிமையாய் சொந்தமாய் ஊர்மிளாவின் மேல் விழுந்துவிட்டது. அதை அவனே அறியாமல் விட்டதுதான் காதலின் விளையாட்டு. அன்று போல் இன்றும் அதே மரத்தடியில் அதே கல்மேடையில் சாய்ந்தபடி கண்களை மூடியிருந்தான் பைரவன். தன்னருகில் மெல்லிய கொலுசொலியை உணர்ந்தவனின் மனம் துள்ளாட்டம் போட்டது. அண்ணா! ஊர்மிளா திக்கி திணற ம் என்றவனின் உதடுகளின் ஓரம் உல்லாச முறுவல் ஒன்று தோன்றியது. Good evening. ம். கண்களை திறந்தவன் பார்வையாலேயே தனக்கு அருகில் இருந்த இடத்தை சுட்டிக்காட்ட தயங்கியபடியே அவனருகில் அமர்ந்தாள் ஊர்மிளா. அவள் புறம் சட்டமாய் திரும்பி அமர்ந்தவன் அன்று போல் இன்றும் இமைக்காத பார்வையை அவளை நோக்கி வீசி வைத்தான். தன்னுடைய பார்வையை தாங்க முடியாமல் அவளது இமைகள் படபடத்ததை ரசித்தவன், அவனை உனக்கு எப்படி தெரியும் என்று கேள்வி எழுப்ப, யாரு? குழப்பத்துடன் அவனை ஏறிட்டாள் அவள். சைத்தன்யன். அவ்வளவு நேரம் அவனிடம் இருந்த இலகுத்தன்மை பறந்து இறுக்கம் வந்து குடிக்கொள்ள அவளோ அதை எதையும் அறியாமல், ஓ சைத்தன்யனா, எங்க ஃபேமிலியும் அவன் ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நானும் அவனும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி சைத்தன்யனை தெரியும் அண்ணா? முகமலர்ச்சியுடன் கேட்டாள் அவள். அவன் உனக்கு சைத்தன்யன், நான் உனக்கு அண்ணனா? மனதிற்குள் பல்லை கடித்தவன், அவன் கூட எதுக்கு பேசிக்கிட்டு இருந்த என்று முகத்தை சுளித்தான். அவனை வித்தியாசமாக பார்த்தவள், சைத்து என்னுடைய ஃப்ரெண்ட் என்றாள் தட்டு தடுமாறி. அவனோ சோ what என்று தோளை குலுக்கினான். இவர் என்ன லூசா, என் ஃப்ரெண்டுன்னு சொல்றேன் சோ வாட்னு தோளை குலுக்கிறாரு? மலங்க மலங்க விழித்தாள் அவள். அவன் கூட என்ன பேசிக்கிட்டு இருந்த? அவன் சற்று அதட்டலாய் வினவ, அது எனக்கு ஸ்டடீஸில் டவுட்ஸ் இருந்தது, அதை கிளியர் பண்ணிட்டு இருந்தான். அவளிடம் மீண்டும் அதே மருண்ட பார்வை. இனிமேல் உனக்கு எந்த சந்தேகம்னாலும் நானே கிளியர் பண்ணுறேன். ஒன்று பண்ணலாம், தினமும் ஈவினிங் 5 மணிக்கு இங்கே வந்துடு. உனக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அதையெல்லாம் என்கிட்ட கேளு, நான் தீர்த்து வைக்கிறேன். இல்லை வேண்டாம், சைதன்யனே எனக்கு சொல்லித் தருவான். அவசர அவசரமாக மறுத்தபடி அவன் முகம் நோக்கியவள் அவன் பார்த்த பார்வையில் கப்சிப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். ஏதோ ஒரு வகையில் அவனது பார்வை அவளை பாதித்தது. அவளது விழிகளை ஊடுருவியபடி அவள் மனதிற்குள் அவன் பார்த்த பார்வையில் அவளது தலை தானாய் சரி என்பதாய் அசைந்தது. குட், இனிமேல் தினமும் ஈவினிங் 5 to 6 உனக்கான டியூஷன் டைம், சிறு முறுவலுடன் அவன் கூறினான். ஓகே அண்ணா, நான் இப்போ கிளம்பட்டுமா? முதல்ல என்னை அண்ணான்னு கூப்பிடுறதை நிறுத்து, பட்டென்று வந்தன அவனிடமிருந்து வார்த்தைகள். அப்புறம் எப்படி கூப்பிடுறது? கூப்பிடுறதுக்கு பெயரா இல்லை, வேற எப்படியாவது கூப்பிட்டு தொலை. அவள் தன்னை அண்ணா என்று அழைத்தது அவனுக்கு எரிச்சலை தர, அதைவிட சைத்தன்யனை பெயர் சொல்லி அதுவும் செல்லமாக சைத்து என்று அழைத்தது அதிகமான எரிச்சலை தர அவன் அவளிடம் சுள்ளென்று எரிந்து விழுந்தான். அவனது கோபத்தை முதல் முறையாக பார்த்தவள் உடல் தூக்கி போட மலங்க மலங்க விழித்தாள். மான்குட்டியாய் மருண்டவளை கண்டவனின் கோபம் சற்று மட்டுப்பட, சரி கிளம்பு, இனிமேல் அண்ணான்னு கூப்பிடாதே என்று மென்மையாக கூற அவள் சரி என்பதாய் தலையசைத்துவிட்டு ஓடிவிட்டாள். எந்த உரிமையில் அவன் அவளிடம் கோபப்படுகிறான் என்பதை அவன் அறியவில்லை. காதல் தந்த உரிமைதான் அது என்பதை அந்த காதலே அவனுக்கு உணர்த்தும் காலம் வரும். அத்தியாயம் 8. நாட்கள் வேகமாக பறந்தன. தினமும் மாலை 1 மணி நேரம் டியூஷன் என்ற பெயரில் அவளை ரசிப்பதை வழக்கப்படுத்தி கொண்டான் பைரவன். அதே சமயம் அவளது சந்தேகங்களை தீர்க்கவும் தவறவில்லை. பொறுமையாய் ஒரு கதை போல் அவன் சொல்லிக் கொடுக்கும் விதம் ஊர்மிளாவை கவர்ந்துவிட சமர்த்தாய் அமர்ந்து அவன் கற்றுக் கொடுப்பதை காதில் வாங்கிக் கொள்வாள். அன்றும் அதே போல் அவன் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க ம் ம் என்று தலையாட்டி கொண்டிருந்தவள் அந்த மரத்தடியில் வீசிய மெல்லிய காற்றில் தூக்கம் கண்களை சுழற்ற தலையை தொங்க போட்டுக்கொண்டு தூங்க ஆரம்பித்தாள். அவளிடம் இருந்து எந்த சத்தமும் வராமல் போகவும் நிமிர்ந்து பார்த்தவனின் கண்களில் ரசனை வந்து ஒட்டி கொண்டது. பிறை நெற்றியில் கற்றை கூந்தல் நர்த்தனமாடிக்கொண்டிருக்க சிப்பி இமைகளை மூடியபடி ஒரு குழந்தை போல் தூங்கிக் கொண்டிருந்தாள் ஊர்மிளா. உதட்டில் உறைந்த புன்னகையுடன் அவளை ரசித்து கொண்டிருந்தான் அவன். தூங்கி வழிந்தவள் பிடிமானம் இல்லாமல் கீழே விழப்போக அவளை தாங்கி பிடித்து அந்த பெஞ்சில் படுக்க வைத்தவன் அவளது காலடியில் அமர்ந்தபடி இமை கொட்டாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். எவ்வளவு நேரம் சென்றதோ தெரியவில்லை. அயர்ந்து அவள் உறங்க உறங்கும் அவளையே ரசித்தபடி அப்படியே அமர்ந்திருந்தான். அடே, இதுதான் நீ அவளுக்கு சொல்லிக் கொடுக்கிற லட்சணமா? பைரவனின் நண்பர்கள் கூச்சலுடன் அவர்கள் இருந்த இடத்தை ஆக்கிரமிக்க, டே டே அவ தூங்கிட்டு இருக்கால்ல, சத்தம் போடாதீங்கடா, கிசுகிசுப்பாய் நண்பர்களை அதட்டினான் பைரவன். அட பாவி, அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறேன்னு தினமும் ஈவினிங் அவளை கூட்டிட்டு வந்து இங்கே உட்கார்ந்திருக்க. நாங்க கூட பயபுள்ள நல்ல விஷயமெல்லாம் செய்யுதேன்னு உன்னை பத்தி உயர்வா நினைச்சிருந்தோம், விஜய் கூறிக்கொண்டிருக்க அதற்குள் குறுக்கே புகுந்த இன்னொருவன், இங்கே வந்து பார்த்தா அவ குரட்டை போட்டு தூங்கிட்டு இருக்கிறா, நீ என்னடானா அவளையே வைத்த கண் வாங்காம பார்த்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கிற. கத்தியவனின் மண்டையிலேயே சடீரென்று ஒரு அடி போட்ட பைரவன், எருமை மாடு மாதிரி எதுக்குடா கத்துற எருமை, நான் தான் சொல்றேன்ல அவ தூங்கிட்டு இருக்கிறா, மெதுவா பேசுன்னு, அதை விட்டுட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க, சரமாரியை திட்ட ஆரம்பித்தான். நாயே, அதுக்கு எதுக்குடா என்னை அடிச்ச? அடி வாங்கியவன் கொலை வெறியோடு பைரவனின் மேல் பாய, தன்மேல் பாய வந்தவனை சமாதானப்படுத்தி தன் நண்பர்களிடம் அதையும் இதையும் கூறி அவர்களை விரட்டி விட்டுவிட்டு அவன் மீண்டும் தன் வேலையை செவ்வனே செய்ய ஆரம்பித்தான். அதுதான் அவளை இமை கொட்டாமல் ரசிக்கும் வேலைதான். இந்த லட்சணத்தில் அவன் அவளுக்கு கற்றுக் கொடுக்க அந்த லட்சணத்தில் அவள் கற்றுக்கொண்டிருந்தாள். இதற்கிடையில் மாணவர்களுக்கான தேர்தல் அறிவிப்புகள் வர ராஜபைரவனும் சைத்தன்யனும் வழக்கம் போல் எதிரெதிர் அணியில் நின்றனர். பைரவனுக்கு ஆதரவாக ஒரு அணியும் சைத்தன்யனுக்கு ஆதரவாக ஒரு அணியும் உருவாக கல்லூரியே விழாக்கோலம் பூண்டது. வாக்கு சேகரிப்பு அது இது என்று பரபரப்பாக வேலைகள் நடந்து கொண்டிருக்க பைரவனும் சைத்தன்யனும் மும்முரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
என்னதான் முக்கியமான வேலைகள் இருந்தாலும் தினமும் மாலை 5 மணியாகும் போது அவர்கள் வழக்கமாக சந்திக்கும் மரத்தடியில் ஆஜராகி விடுவான் பைரவன். அனைத்து வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவளுக்காக அங்கு வந்து காத்திருப்பான். அன்றும் அப்படி காத்திருந்தவனின் கண்களில் ஜோடி போட்டு கொண்டு வந்த சைத்தன்யனும் ஊர்மிளாவும் வந்து விழுந்தனர். முதல் வருட மாணவர்களிடம் வாக்கு சேகரிக்க செல்லும் போது உடன் ஊர்மிளாவும் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணிய சைத்தன்யன் அவளையும் அழைத்து கொண்டு சுற்றி கொண்டிருந்தான். அதன் பொருட்டு அவனுடன் சென்று கொண்டிருந்தவள் பைரவனை கவனித்து விட்டாள். பைரவனை பார்த்த பிறகுதான் அவனிடம் சொல்லாதது ஞாபகம் வர அவனை நோக்கி நடந்தாள். ஐயோ சாரிங்கண்ணா, இன்னைக்கு டியூஷன் வேண்டாம், சைத்து கூட எலெக்ஷன் விஷயமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், வேக வேகமாய் கூறி முடித்தாள். அவன் எவ்வளவோ முறை கூறி பார்த்து விட்டான் தான். இருந்தாலும் அவ்வப்போது அவனிடம் பேசும்போது அண்ணா என்ற வார்த்தை எட்டி பார்த்துவிடும். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் என்றால் முன்னை போல வார்த்தைக்கு வார்த்தை அண்ணா போடாமல் 10 வார்த்தைகளுக்கு ஒரு தடவை அண்ணா போடுவாள். அவளது விழிப்பில் கடுப்பானாலும் பல்லை கடித்து கொண்டு அமைதி காப்பான் அவன். அவள் பேசி முடித்ததும் அவளை நிமிர்ந்து பார்த்தவன் ஒன்றும் பேசாமல் அமைதியாய் அவளையே நோக்கினான். என்ன டியூஷனா? எதுக்கு டியூஷன்? கேள்வி சைத்தன்யனிடமிருந்து வந்தது. ஹோ சைத்து, உனக்கு தெரியாதுல்ல, ஸ்டடீஸில் எனக்கு வர டவுட்ஸை எல்லாம் இவர் தான் கிளியர் பண்ணுறாரு. உன்னை மாதிரி எல்லாம் இல்லை தெரியுமா, எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி சொல்லி கொடுக்காம கதை மாதிரி சொல்லி கொடுப்பாரு. அப்படியே எனக்கு தூக்கம் வந்தாலும் உன்னை மாதிரி கொட்டி கொட்டி எழுப்பாம என்னை தூங்க விட்டுருவாரு. கள்ளம் கபடம் இல்லாமல் அவள் கூற சைத்தன்யனிடமிருந்து ஓ என்ற ஒலி மட்டும்தான் வந்தது. அவனது பார்வை ஆராய்ச்சியாய் பைரவனை நோக்கியது. அவனது பார்வையை தன் கூர் விழிகளால் தடுத்து நிறுத்திய பைரவன் அவனுக்கு சற்றும் குறையாத பார்வையை சைத்தன்யனை நோக்கி வீசி வைத்தான். ஓகே சைத்து, நாம கிளம்பலாமா? சைத்தன்யனிடம் வினவியவள், பாய் அண்ணா, நாளைக்கு டியூஷன்ல சந்திப்போம் என்றவள் அவனது பதிலை எதிர்பாராமலேயே சைத்தன்யனின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு சென்று விட்டாள். பைரவனின் ஆக்ரோஷமான பார்வை ஊர்மிளாவின் முதுகையை வெறித்தது. தாடை இறுக கைமுஷ்டியை மடக்கினான். ஊர்மிளாவுடன் சென்று கொண்டிருந்த சைத்தன்யன் எதேச்சையாக திரும்பி பார்க்க பைரவனது கழுகு பார்வையை கண்டு கொண்டான். பைரவனது பார்வையில் இருந்த ஏதோ ஒன்று ஊர்மிளாவை கடித்து குதற துடிப்பதை கண்டு கொண்டான். அவனது முகம் யோசனைக்கு தாவியது. இருந்தாலும் ஊர்மிளாவின் அண்ணா என்ற விழிப்பும் அதை பைரவன் மறுக்காததும் அவனுக்கு நிம்மதியை தர அப்போதைக்கு அனைத்து யோசனைகளையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு தனது வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான். இப்படியாக அடுத்த நாளும் விடிந்தது. காலையிலிருந்து ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று சைத்தன்யனுடன் சேர்ந்து மாணவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த ஊர்மிளாவை பைரவன் கவனித்து கொண்டுதான் இருந்தான். ஏனென்று அறியாமலேயே சுறுசுறுவென்று கோபம் தலைக்கேற நண்பர்களிடம் எரிந்து விழுந்து கொண்டிருந்தான். இவ்வளவு நாட்களில் ஊர்மிளாவிற்கும் அவனுக்கும் இடையே ஒரு அழகான உறவு மலர்ந்திருந்தது. அவளும் தன் தயக்கத்தை விட்டொழித்து அவனிடம் ஓரளவிற்கு சகஜமாக பழக ஆரம்பித்திருந்தாள்.
அந்த உறவுக்கு பெயர் நட்பு என்று அவர்களாக பெயர் சூட்டி வைத்திருக்க, அந்த உறவுக்கு பெயர் நட்பு இல்லையடா மடையா, காதல் என்று அவர்களுக்கு உரைக்கும் வகையில் எடுத்துச் சொல்ல தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது காதல். அதுவும் சாதாரண காதல் அல்ல, அழகான காதல், மிக மிக அழகான காதல். காலங்கள் பல கடந்தாலும், உறவுகள் மறைந்தாலும், பந்தங்கள் மாறினாலும் அழியா சித்திரமாய் நிலைத்து நிற்கக்கூடிய உறுதியான காதல் அது. நேரம் விரைந்து மாலை வர சைத்தன்யனிடம் சொல்லிக்கொண்டு பைரவனை தேடி வந்தாள் ஊர்மிளா. வழக்கமாக அவர்கள் சந்திக்கும் மரத்தடியில் வழக்கம் போல் விழிகளை மூடி பெஞ்சில் சாய்ந்திருந்தான் பைரவன். அவனருகே நெருங்கியவள் அண்ணா என்று அழைக்க, அவ்வளவுதான். அடுத்த நொடி ஆக்ரோஷமாய் கண்களை திறந்தவன் வேட்டையாடும் புலியின் வெறியோடு அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். மலரினும் மென்மையான கன்னத்தை இரும்பை ஒத்த அவனது வலிமையான கரம் முரட்டுத்தனமாக பதம் பார்த்ததில் அவளுக்கு இருட்டி கொண்டு வந்தது. நிற்க முடியாமல் தடுமாறியவளின் தோள் பற்றி அங்கிருந்த பெஞ்சில் முரட்டுத்தனமாக தள்ளிவிட்டவன் ஒற்றை விரலை அவள் முன் நீட்டி கடுமையாய் எச்சரித்தான். அவனது உதடுகள் பேசவில்லை. ஆனால் தீக்கங்குகளாய் ஜொலித்த அவனுடைய கண்கள் அவளிடம் உருமின. ஊர்மிளாவின் விழிகளிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் அணை உடைக்க அவளது கரம் அவனது விரல் தடங்கள் பதிந்திருந்த தனது கன்னத்தை தாங்கியிருந்தது. அதிர்ச்சியுடன் தன்னை நோக்கியவளைக் கண்டு அவன் சிறிதும் இளகவில்லை. கண்கள் ஜொலிக்க சுட்டு விரலை நீட்டி எச்சரித்தவன் விடுவிடுவென்று நடந்து சென்று விட்டான். அவன் ஒரு ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து அவளிடம் பேசியிருக்கவில்லை. எதற்காக அவனிடம் அடி வாங்கினோம் என்ற காரணத்தை கூற அறிந்து கொள்ள முடியாமல் பிரம்மை பிடித்தவள் போல் அமர்ந்திருந்தாள் ஊர்மிளா. எவ்வளவு நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாளோ தெரியவில்லை. அந்த வழியாக வந்த பைரவனது நண்பர்கள் அவள் அமர்ந்திருந்த கோலத்தை பார்த்துவிட்டு அவளருகே சென்று விசாரித்தனர். ஊர்மிளா, என்னம்மா ஆச்சு? ஏன் இங்கே தனியா உட்கார்ந்திருக்கிற? ஹாஸ்டலுக்கு கிளம்பலையா? தன்னருகே ஒலித்த குரலில் படக்கென்று நிமிர்ந்து பார்த்தவள் அங்கு பைரவனின் நண்பர்கள் நிற்கவும், நீங்களா பைரவா அண்ணா என்று கூற வந்தவளின் வார்த்தை பட்டென்று நின்றது. வேக வேகமாக அவளுடைய மூளை அவளது இருதயத்திற்கு ஏதோ செய்தி அனுப்ப அது அனுப்பிய செய்தியை உணர்ந்தவள் திகைத்து நின்றாள். நான் அவரை அண்ணான்னு கூப்பிடுறது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த கோபத்துல தான் என்னை அடிச்சிட்டாரு. அவளது மனம் கூவ அதற்கு மேல் அமர்ந்திருக்க முடியாமல் பட்டென்று எழுந்து நின்றாள். அவர் எங்கே இருக்கிறாரு? பைரவனின் நண்பர்களிடம் அவள் திக்கி திணறி வினவ அவளது கன்னத்தில் கன்றிச் சிவந்திருந்த விரல் தடத்தையும் அவளது தடுமாற்றத்தையும் கண்டு கொண்டவர்கள் ஒருவரையொருவர் அர்த்தத்துடன் பார்த்து கொண்டனர். அதிலும் அவள் பைரவனை அண்ணா என குறிப்பிட வந்து பிறகு அமைதி காத்தது அவர்களுக்கு யோசனையை தர, பைரவ் கிரவுண்ட்ல இருக்கிறான் என்று மட்டும் பதில் கூறினார். அதன் பிறகு அவள் நொடியும் தாமதிக்கவில்லை. புயல் போல் மைதானத்தை நோக்கி விரைந்தாள். அவன் அங்குதான் இருந்தான். முகம் இறுக கையிலிருந்த கூடைப்பந்தை தரையில் தட்டி கொண்டிருந்தான். அவன் தனது முழு கோபத்தையும் அந்த பந்தின் மேல் காண்பித்து கொண்டிருக்க, அவனுடைய கோபத்தை தாங்க முடியாமல் அந்த பந்து அவனது ஒவ்வொரு அடிக்கும் தரையில் பட்டு பட்டு எம்பி குதித்தது. வியர்க்க விறுவிறுக்க விளையாடி கொண்டிருந்தவனின் அருகே நெருங்கவே பயப்பட்டாள் அந்த பேதை. நகரமாட்டேன் என்று அடம் பிடித்த கால்களை வெகு சிரமப்பட்டு நகர்த்தி கொண்டு சென்று அவன் எதிரே நின்றவள் சாரி என்று மென்று விழுங்கினாள். அவனிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. இன்னும் வேகமாக பந்தை தட்ட ஆரம்பித்தான். நான் இனிமேல் உங்களை அண்ணான்னு கூப்பிட மாட்டேன். பைரவ். எச்சிலை கூட்டி விழுங்கி அவள் அவனை அழைத்த அடுத்த நொடி அவன் கையிலிருந்த பந்து அவளை நோக்கி முழு வேகத்துடன் சீறி வந்தது. பயத்தில் உடல் நடுங்க விழிகளை மூடி தன் இரு கைகளாலும் காதை பொத்திக் கொண்டாள் ஊர்மிளா. அவளை நோக்கி சீறி வந்த பந்து அவளை தாக்காமல் அவளுக்கு மேலே பறந்து சென்று பின்னால் இருந்த கூடையில் விழுந்தது. தன்மேல் பந்து விழாததில் ஆஸ்வாச பெருமூச்சு விட்டவளாய் மெல்ல விழிகளை திறந்தாள். அவளுக்கு எதிரே தன் இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி அவளையே வெறித்து கொண்டு நின்றிருந்தான் அவன். I'm sorry Bhairav. எனக்கு அது மட்டும் போதாது. அவனிடமிருந்து பட்டென வந்தன வார்த்தைகள். என்ன என்பதாய் அவள் கேள்வியுடன் அவன் முகம் நோக்கினாள். இனிமேல் நீ அவன் கூட பழகக்கூடாது, அவன் கட்டளையிட்டான். சரி, அடிபணிந்தாள் அந்த மங்கை. உன் ஊருக்கு நீ தனியாகத்தான் போகணும், அவன் கூட போகக்கூடாது. அவனுக்கு தெரியும் அவள் சைத்தன்யனுடன் தான் ஊருக்கு செல்கிறாள் என்று. அதனால் தான் அவ்வாறு உத்தரவிட்டான். மறுபேச்சு பேசாமல் போக மாட்டேன் என்று தலையாட்டினாள். அந்த அவன் எவன் என்று பைரவனும் கூறவில்லை, அவளும் அதை கேட்டுக்கொள்ளவில்லை. தான் சைத்தன்யனுடன் பழகுவது அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதை மட்டும் தெரிந்து கொண்டு அவன் இட்ட கட்டளைகளுக்கெல்லாம் சரி சரி என்று தலையாட்டி கொண்டிருந்தாள். இனி எதுக்காகவும் யாருக்காகவும் நீ என்னை அவாய்ட் பண்ணக்கூடாது, அவள் விழிகளுக்குள் ஆழ்ந்து நோக்கியபடி அவன் கூற, சரி என்று அதற்கும் அடிபணிந்தாள். குட் என்றவன் அவளையே பார்த்து கொண்டு நிற்க, ஒருவித எதிர்பார்ப்போடு அவனை நிமிர்ந்து பார்த்தவள், இனி என்கிட்ட பழைய மாதிரி பேசுவீங்கல்ல, இன்னைக்கு நடந்துகிட்ட மாதிரி என்னை அடிச்சிட்டு தனியா விட்டுட்டு போயிட மாட்டீங்களே? ஏற்கனவே நீண்டு விரிந்திருந்த அவளுடைய கயல்விழிகள் இன்னும் அதிகமாக விரிந்து அவனை சுருட்டி உள்ளிழுக்க பார்த்தது. அவன் அவளை அடித்தது கூட அவளுக்கு பெரிய விஷயமாக தெரியவில்லை. அவன் கோபமாக அவளை விட்டுவிட்டு சென்றதுதான் அவளுக்கு வலித்தது.
விழிவிரிய தன்னை நோக்கியவளை கனிவுடன் நோக்கியவன் மாட்டேன் என்பதாய் தலையசைத்தான். அவனது அந்த ஒற்றை செய்கையில் அவளது முகம் பூவாய் மலர்ந்துவிட அழகாக புன்னகைத்தாள். அந்த புன்னகையில் சிக்கி சின்னாபின்னமான மனதை ஓரளவிற்கு தேற்றிக் கொண்டு நிமிர்ந்தவனின் பார்வை அவளது கன்னத்தில் விழுந்தது. வெண்மையான அவளது கன்னத்தில் அவனது முரட்டு விரல்கள் அழுத்தமாய் தனது தடங்களை பதித்திருந்தது. அவனது ஒற்றை கரம் உயர்ந்து அவளது கன்னத்தை பற்றியது. அவனது கட்டை விரல் மென்மையாய், மிக மிக மென்மையாய் கன்றிச் சிவந்திருந்த அவளது கன்னத்தை வருடியது. அந்த சின்ன தொடுகைக்கே அவளது தளிர்மேனி மழையில் நனைந்த கோழிக்குஞ்சாய் நடுங்க ஆரம்பித்தது. இதயம் தடதடக்க விழிகளை மூடிக்கொண்டாள் அவள். தனது அருகாமையில் கூசிச் சிலிர்த்து மலர்ந்து மணம் பரப்பிய அவளது மென்மையில் அந்த ஆண்மகன் மொத்தமாய் தொலைந்து போனான். தொலைந்த தன் மனதை மீட்க விரும்பாமல் அவள் வசமே ஒப்படைத்தவனின் உதட்டோரம் கர்வமாய் ஒரு காதல் புன்னகை வந்தமர்ந்தது. ஆம், அது காதல்தான். முழு உரிமையோடு கை நீட்டி அவளை அறைந்த அந்த நொடி தன் மனதில் இருந்த அவள் மீதான காதலை உணர்ந்து கொண்டான். அவள் சைத்தன்யனிடம் பழகும் போதெல்லாம் கட்டுக்கடங்காமல் பெருகிய தன் கோபத்திற்கு காரணம் காதல் என்பதை புரிந்து கொண்டான். அவளை அறைந்து விட்டு வந்த பின்பும் அத்தனை கோபத்திலும் சில்லென்ற ஒரு பனிச்சாரல் அவனை சுகமாய் நனைத்துச் சென்றது என்னவோ உண்மைதான். அவளது கன்னத்தை ஒரு கரம் வருடி கொண்டிருக்க அவனுடைய இன்னொரு கரமோ அவளது இடையில் பதிந்தது. இடையில் பதிந்த அவனுடைய கரத்தின் ஸ்பரிசத்தை தாங்க முடியாமல் ஊர்மிளாவின் இதயம் வேக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. வீசிக்கொண்டிருந்த தென்றலையும் மீறி அவளது முகத்தில் வியர்வை முத்துக்கள் அரும்பின. இதழ் நடுங்க மூச்சு வாங்க அவள் நின்றிருந்த கோலம் அவன் மனதை மயக்க மெல்ல அவள் முகம் நோக்கி குனிந்தவன் தனது விரல் தடங்களால் கன்றிச் சிவந்திருந்த அவளது கன்னத்தில் மென்மையாய் தனது முதல் முத்தத்தை பதித்தான். அவ்வளவுதான். ஊர்மிளாவைச் சுற்றிலும் வீசிக்கொண்டிருந்த காற்றும் அசைந்த மரங்களும் அப்படியே நின்று போயின. நொடிகள் கூட நகராமல் அப்படியே உறைந்து போயின. முதல் முத்தம் அவள் உயிரை உறையச் செய்து இதயத்தின் துடிப்பை கூட நிறுத்தியிருந்தது. அவனது மீசையின் குறுகுறுப்பான உரசல்களோடு அவனது உதடுகள் பதித்த அந்த முதல் முத்தம் அந்த பாவையின் உணர்வுகளோடு பயணித்து உயிரில் கலந்து இதயத்தில் சென்று துடிப்பாய் மாறியது. சாரி ஹனி, அவளது காதோரம் அவன் முணுமுணுக்க அவனது சீரலான மூச்சில் பட்டென்று சுயநினைவுக்கு வந்தவள் அவன் நெஞ்சில் தன் இரு கைகளையும் ஊன்றி அவனை தள்ளிவிட்டுவிட்டு மான்குட்டி போல் மருண்டு ஓடிவிட்டாள். அவளது பூங்கரங்கள் பதிந்த தனது நெஞ்சை தடவி விட்டு கொண்டவனின் உதடுகள் மட்டும் லவ் you honey என மென்மையாய் மிக மென்மையாய் உச்சரித்தன. ஓடிச் சென்று ஹாஸ்டல் அறையில் தனது மெத்தையில் விழுந்தவளின் இதயம் பந்தய குதிரையை விட வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அவளது கரம் அவளையும் அறியாமல் உயர்ந்து சென்று அவன் முத்தமிட்ட தனது கன்னத்தை இதமாக தொட்டு பார்த்தது. அவளது இதழ்கள் ஒரு வெட்க புன்னகையை சிந்த அவளது விழிகள் நாணத்துடன் மூடிக்கொண்டன.
மூடிக்கொண்டவளின் விழிகளுக்குள் வசீகர புன்னகையை சுமந்த அவனது முகம் தோன்ற பட்டென்று கண் விழித்தாள். விழித்திருக்கும் போது அந்த கள்வன் தீண்டிச் சென்ற இடங்கள் இம்சிக்க கண்ணை மூடினால் அந்த கள்வனே முன் தோன்றி அவளை படுத்தி எடுக்க தவித்து சிலிர்த்தவள் தாளமாட்டாதவளாய் தலையணையில் முகம் புதைத்தாள். சாரி ஹனி. அவனது குரல் அவளது காதோரம் கிசுகிசுப்பதை போல் தோன்ற முதன் முதலாய் ஏற்பட்ட உணர்வுகளின் சுழலுக்குள் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருந்தவளின் கரங்களில் மெத்தை விரிப்பு சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருந்தது. என்ன இது என்ன இது என்னை கொள்வது, என்னவென்று கேட்பவர்க்கு என்ன சொல்வது? அவளது மனதில் பாடல் தோன்ற இதயத்தில் சில்லென்று மத்தாப்பூ பூக்க செம்பருத்தி பூவாய் சிவந்திருந்த தனது முகத்தை இரு கைகளாலும் பொத்தி கொண்டாள். என்ன மாதிரியான உணர்வுகள் இது? இந்த உணர்வுகள் என்னை எதுவோ செய்கிறதே. அவளது மனம் அரற்ற அன்று இரவு அவள் உறங்க ஆரம்பித்த போது விடிந்திருந்தது. காதல் தீ எரியும்.